காதலின் தண்டனை கடவுள் வழி.
இந்த சேனலை பார்வையிட்டு வரும் SIVAJI MURASU நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். வசந்த மாளிகை படத்தில் இடம்பெற்ற குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் பாட்டுக்காக கண்ணதாசன் அந்த பாட்டோட பல்லவி தவிர 8 சரணம் எழுதியிருந்தார். ஆனால் பாட்டில் நாம் கேட்டது 3 சரணம் தான். பொதுவாக சினிமா பாட்டுகள்னா 4-5 நிமிஷம், கொஞ்சம் பெருசுனா 6 நிமிஷத்தில் பாட்டை முடிக்கிறதா வழக்கம். அந்த 8 சரணத்தையும் பாட்டில் வச்சா பாட்டு ரொம்ப நீளமாக போயிடும். படத்தில் இந்த பாட்டு 4 நிமிஷம் வரும். ரொம்ப முக்கியமான சரணங்களை மட்டும் வச்சா பாட்டை கேட்குறவங்களுக்கும் சுவராசியமாக இருக்கும், போரும் அடிக்காது. இந்த 8 சரணத்தில் ரொம்ப முக்கியமான 3 சரணத்தை மட்டும் பாட்டில் வச்சிருப்பாங்க. அதை செலெக்ஷன் பண்ண KV Mahadevan ரொம்ப மெனக்கிட்டு இருக்கார். பாட்டோட எல்லா சரணங்களையும் நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்குவீங்க. அந்த மற்ற சரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னால வசந்த மாளிகை ஷூட்டிங் நடந்தப்ப நடந்த சில விஷயங்களை இப்ப பார்க்கலாம். வசந்த மாளிகை படத்துல வர்ற அந்த மாளிகை செட்டு போடுற வேலைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்குது. இந்த மாளிகையில படம் பிடிக்காத படத்தோட பல முக்கால்வாசி காட்சிகள் எல்லாம் ஷூட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. இனி அந்த வசந்த மாளிகை செட்டில் ஷூட்டிங் எடுக்கணும். 1972 ஜூலை மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை. செட்டிங் போடுற வேலை ஃபுல்லாவே முடியலை. நடிகர் திலகம் அந்த செட் போடுற வேலை முடிஞ்சு அந்த செட்டில் நடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சாயந்தரம் 6 மணி ஆயிடுச்சு. வழக்கமாக 6 மணிக்கெல்லாம் அந்த கால் ஷீட் படி 6 மணிக்கெல்லாம் கிளம்பி போயிடுவார் நடிகர் திலகம். ஆனால் வழக்கத்துக்கு மாறாக நடிகர் திலகம் காத்துட்டு இருக்கார். செட்டிங் வேலை முடிஞ்சா அடுத்த நாள் இல்லைன்னா 2 நாள் கழிச்சு கூட அந்த செட்டிங்ல சிவாஜி நடிக்கலாம். ஆனால் அன்னைக்கு நடிகர் திலகம் கிளம்பி போகலை. அதுக்கான காரணத்தை பற்றி நடிகர் திலகம் சொன்னது என்னன்னா, சனிக்கிழமை என்னோட அம்மாவுக்கு பிடிச்ச நாள். என்னோட நிறைய படங்கள் சனிக்கிழமை தான் ஆரம்பமாகும். படங்களும் அதிகமாக வெளியானது இந்த சனிக்கிழமை தான். இன்னைக்கு சனிக்கிழமை, அதனால தான் இத்தனை நேரம் காத்திருக்கேன், செட்டில் நடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னார். இந்த மாளிகை செட்டை அமைச்சவர் ஆர்ட் டைரக்டர் கிருஷ்ணாராவ். படத்தோட தயாரிப்பாளர் ராமாநாயுடு பெரிய செலவு இதுக்காக பண்ணியிருந்தார். இந்த செட்டு போடுறதுக்கு மட்டும் 3 லட்சம் செலவு செஞ்சிருக்கார். படத்தோட மற்ற செட்டிங்குகளுக்கும் நிறைய செலவு செஞ்சிருக்கார் ராமாநாயுடு. நடிகர் திலகம் படத்துல போட்டுட்டு வர்ற ட்ரெஸ், ஆடை அலங்காரங்களுக்கு கூட பெரிய செலவு செஞ்சிருந்தார் ராமாநாயுடு. நடிகர் திலகம் இந்த படத்துல போட்டுட்டு வர்ற ட்ரெஸ் மாதிரி வேற எந்த படத்துலையும் இல்லைன்னு ராமாநாயுடு இது பத்தி சொல்லியிருந்தார். அவ்வளவு செலவு ஆச்சு.
1972 ஜூலை மாதம் 5ஆம் தேதி மாலை 7 மணிக்கு மேல சில காட்சிகள் அந்த செட்டில் எடுத்தாங்க. தொடர்ந்து அதுக்கு அடுத்த நாள்களில் ஷூட்டிங் நடந்துச்சு. இந்த பட ஷூட்டிங் நடந்துட்டு இருந்த சமயத்தில் 24/8/1972 வருஷம் நடிகர் திலகத்தோட தாயார் ராஜாமணி அம்மையார் காலமாயிட்டாங்க. வீட்டில் துக்கத்தோடு இருந்த நடிகர் திலகம் பட தயாரிப்பாளரை கூப்பிட்டு ஷூட்டிங் ஏற்பாடு பண்ண சொல்லிட்டார். ராமாநாயுடு திகைச்சு போயிட்டார் அவர் சொன்னதை கேட்டு. வீட்டில் இருந்தா அம்மாவோட நினைவு பெரிய துக்கமா இருக்கு, என்னால உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியல, அதனாலதான் ஷூட்டிங்க்கு ஏற்பாடு பண்ண சொன்னேன்னு சொன்னாரு நடிகர் திலகம். இந்த டயத்துல நடிகர் திலகம் நடித்த பாட்டு அது எந்த ஊர்ல எடுத்தாங்கன்னு நினைச்சா அது இன்னும் ஆச்சரியமா இருக்கும். நடிகர் திலகம் நடித்தது மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன காதல் பாட்டு, ஊட்டி லொகேஷன். எவ்வளவு ஆச்சரியமான விஷயம் இது. ஆரம்பத்துல சொன்ன குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் பாட்டுல இடம்பெற்ற 8 சரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். பாட்டோட ஆரம்பம் ஒரு கவிதையா ஆரம்பிக்கும். குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம், ஆனால் இருப்பதோ ஒரு மனது, நான் என்ன செய்வேன். இது 4 வரி கவிதையில ஆரம்பிச்சு அதுக்கு பின்னால பல்லவி ஆரம்பமாகும். இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டு நினைத்து வாழ ஒன்று, மறந்து வாழ ஒன்று. இது பல்லவி. இதுக்கு அடுத்ததா முதல் சரணம் இப்போ ஆரம்பமாகும். சிறிய காயம் பெரிய துன்பம் ஆறு முன்னே அடுத்த காயம், உடலில் என்றால் மருந்து போதும், உள்ளம் பாவம் என்ன செய்யும். இந்த சரணம் பாட்டுல இருக்கும். ரெண்டாவது சரணமா கவிஞர் எழுதின வரிகள் இதுதான். மேகம் போடும் கோலங்கள், மின்னல் காட்டும் ஜாலங்கள், காதல் கதையும் மதுவானால் கண்ணும் மனமும் எதற்காக. இந்த சரண வரிகள் பாட்டுல இருக்காது. மூணாவது சரணம், இரவும் பகலும் இரண்டானால், இன்பம் துன்பம் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால், உள்ளம் ஒன்று போதாதே. பாட்டோட இந்த மூணாவது சரணம் பாட்டுல இருக்கும். அடுத்ததா நாலாவது சரணம். கொடுத்ததும் அவன்தான் கொடுத்தானா, பறித்ததும் அவன்தான் பறித்தானா, நடந்தது இறைவன் செயலானால் நானும் இன்னொரு நாஸ்திகனே. இத பாட்டுல தூக்கியிருப்பாங்க. அஞ்சாவது சரணம், மயக்கம் நிறைந்த பார்வையிலும் மனிதனின் தேவை புரிகின்றது, கலக்கம் நிறைந்து வரும்போது கண்ணீர் தானே தெரிகின்றது. இந்த சரண வரிகளும் பாட்டுல இருக்காது. அடுத்ததா ஆறாவது சரணம், அன்பு என்றொரு முள்வேலி, ஆசை என்றொரு விஷக்காற்று, காதல் என்றொரு பொய்க்கனவு, கடல் போல் துடிப்பது ஒரு மனது. இந்த சரண வரிகளும் பாட்டுல இருக்காது. அடுத்ததா ஏழாவது சரணம், மண்ணில் பிறப்பது 7 முறை, மரணம் ஜனனம் 7 முறை, இன்னொரு பிறவி என வந்தால் 2 மனதுடன் தான் வருவேன். இந்த சரண வரிக்கும் பாட்டுல இருக்காது.
அடுத்ததா எட்டாவது கடைசி சரணம், கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, கடவுளை தண்டிக்க என்ன வழி. பாட்டோட எட்டாவது கடைசி சரணமான இந்த வரிகள் பாட்டுல இருக்கும். இந்த 8 சரணத்தையும் கவிஞர் இப்படி அருமையா எழுதி இருந்தார்னா இசையமைப்பாளர் இதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரொம்பவே குழம்பியிருப்பார். கடைசியா அவர் தேர்ந்தெடுத்த இந்த வரிகளை பாருங்க, வைர வரிகளா அமைஞ்சிருக்கும். இந்த வரிகள்ல இருக்கிற வரிகளுக்கு KV Mahadevan எப்படி இசையமைச்சிருக்கார் பாருங்க. அந்த வரிகள்ல இருக்கிற வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் ஜீவனா உருக்கமா பாடின TMS தான் என்னன்னு சொல்றது. அந்த குரல்ல இருந்து வெளிவந்த ஒவ்வொரு வார்த்தையையும் தன்னோட முகம் உதட்டசைவுல சிவாஜி நடிச்சதும் எப்படின்னு எல்லாருக்குமே தெரியுமே. சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.